தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வைகோ, திருமாவளவன் ஆகியோர் ஏன் அரசுக்கு அழுத்தம் கொடுக்கவில்லை என வினா எழுப்பியுள்ள பாமக தலைவர் அன்புமணி, நீதிமன்றங்கள் ஒப்புதல் அளித்தும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அதை செய்யாமல் இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் இருப்பது தமிழக மக்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகமாக நான் பார்க்கின்றேன். உச்ச நீதிமன்றமும் இந்தியாவில் மாநில அரசுகளும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் என்று தீர்ப்பை வழங்கிய பிறகும் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தயங்கிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள். இப்ப நான் கேட்கிற கேள்வி, அண்ணன் வைகோ அவர்கள், நீங்கள் தந்தை பெரியார் வழியில் வந்தவர், உங்களுக்கு சமூக நீதி என்றால் உயிர் மூச்சு கொள்கை. நீங்க ஏன் உங்க கூட்டணி கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்களை கேட்கவில்லை? ஏன் அழுத்தம் கொடுக்கவில்லை? ஏன் போராடவில்லை? திருமாவளவன் அவர்கள் இந்த கேள்வி ஏன் கேட்கவில்லை? முதலமைச்சர் ஸ்டாலினிடம் சென்று அழுத்தம் கொடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியே ஆக வேண்டும் என்று ஏன் அழுத்தம் கொடுக்கவில்லை? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் அதிக பயன் பெறுபவர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் தான். அப்படி இருந்தும் அதை தெரிந்தும் ஏன் திருமாவளவன் அவர்கள் மௌனமாக இருக்கின்றார்? ஏன் கூட்டணிக்காகவா, இல்ல சீட்டுக்காகவா, இல்ல தேர்தலுக்காகவா? என்ன பிரச்சனை? கூட்டணினா வாயை திறக்க கூடாதா? இது தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய பிரச்சனை இது.